Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Government of India Department of Post, அதாவது இந்திய அஞ்சல் துறையிலேருந்து மோட்டார் மெயில் சர்வீஸ் ஹைதராபாத் டிவிஷன்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் அப்ளிகேஷனும் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். இதோடைய லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி ஏப்ரல் ஈவினிங் 5:30க்குள்ளே அனுப்பிடணும். அப்ளிகேஷனை வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் அல்லது ஸ்பீட் போஸ்ட்டில் மட்டும்தான் அனுப்பணும். நார்மல் போஸ்ட்டில் தயவுசெய்து அனுப்பாதீங்க, அப்ளிகேஷன் வந்துட்டு ஏற்றுக்க மாட்டாங்க. இதோடைய சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7th CPC படி வந்துட்டு 19,900. ஓகேங்களா, கிரேடு பே வந்து 1900 6வது சிபிசி படி. என்ன வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டார் மெயில் சர்வீஸ் ஹைதராபாத்தில் வந்துட்டு ஒரு வேகன்சி வந்துட்டு மோட்டார் வெஹிக்கிள் எலக்ட்ரீஷியன், அடுத்த ஒரு வேகன்சி வந்துட்டு பெயிண்டர். ஓகேங்களா, ஒன்று வந்துட்டு you are vacancy, இன்னொன்று வந்துட்டு ஓபிசி வேகன்சி. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. Manager mail motor service Koti Hyderabad. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்பணும். ஏஜ் வந்துட்டு 18 to 30க்குள்ளே இருக்கணும். ஓபிசி கேண்டிடேட் வந்துட்டு 33 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதோடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8வது முடிச்சுட்டு எலக்ட்ரீஷியனில் வந்துட்டு 1 இயர் வந்துட்டு ட்ரேடு சர்டிஃபிகேட் இருக்கணும். சப்போஸ் நம்ம சைடு எப்படி படிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th முடிச்சுட்டு ஐடி எலக்ட்ரீஷியன் படிப்பாங்க. அப்படி படித்தா கூட ஓகே, நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஐடிஐ முடிச்சுட்டு 10th, அதாவது 10th முடிச்சுட்டு ஐடிஐ எலக்ட்ரிக்கல் படித்தவங்க கண்டிப்பாக வந்துட்டு மோட்டார் எலக்ட்ரிக்கல் படித்தவங்க வந்துட்டு கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஹால் டிக்கெட் வரும். ஒன்லி ட்ரேடு டெஸ்ட் தான் வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிட்டன் டெஸ்ட்லாம் கிடைக்காது. ட்ரேடு டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா must be locate any and rectify the electrical faults all the vehicles. ஓகேவா, சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டியும் பரவாயில்ல, எலக்ட்ரீஷியன் ஃபீல்டில் ரொம்ப ஸ்கில்லாக இருக்கிறவங்க, சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, இந்த ட்ரேடு டெஸ்ட் எப்படி இருக்கும்னு காமிச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பெயிண்டருக்கான ட்ரேட் டெஸ்ட்டும் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் காமிச்சிருக்காங்க. ப்ரொபேஷன் பீரியட் 1 இயர். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அப்ளிகேஷனை நீட்டாக ஃபில் பண்ணி உங்களுடைய age proof, educational qualification certificate, அப்புறம் வந்துட்டு ரெஸ்பெக்டிவ் ட்ரேடு சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்துட்டு சிட்டிசன்ஷிப் அதாவது ஆதார் கார்டு, ஒரு ஃபோட்டோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷனில் ஒட்டிடணும், இன்னொரு ஃபோட்டோ வந்துட்டு அப்ளிகேஷனோட சேர்த்து அனுப்பணும். ஓகேங்களா, ஸ்பீட் போஸ்ட்டு அல்லது ரிஜிஸ்டர் போஸ்ட்டு. எகைன் ஒரு டைம் வந்துட்டு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்துட்டு அதோடைய அப்ளிகேஷன் ஃபார்மேட். ஃபோட்டோ ஓட்ட வேண்டிய இடத்துல ஃபோட்டோ ஓட்டிட்டு செல்ஃப் அட்டஸ்டட் போட்டிருக்கோம். உங்களுடைய நேம், உங்களுடைய name in black letters, name of the post, father name, permanent address, postal address எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு சிக்னேச்சர் போட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் இணைச்சு ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள்ளே அனுப்ப வேண்டியதான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த லிங்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.